சிந்தனை குடலின் இனிய மாலை வணக்கம். பாருங்கள், மத்திய மாநில உறவுகள் குறித்து குழுக்கள் வந்து அமைச்சிருக்கிறாங்க. அதில் ஃபஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா நிர்வாக சீர்திருத்த குழுக்கள். அது வந்து 2 டைம் அமைச்சிருப்பாங்க. ஃபஸ்ட்டு எப்போ அப்படின்னா 1966லும், ரெண்டாவது பார்த்தோம்னா 2005லையும். அடுத்து பார்த்தோம்னா ராஜமன்னார் குழு, இது வந்து 1969இல் அமைச்சிருப்பாங்க. அறிக்கையை எப்போ சமர்ப்பிச்சிருப்பாங்க அப்படின்னா 1971இல். சர்க்காரியா குழு வந்து 1983இல் ஆரம்பித்தாங்க. புஞ்சி குழு அப்படின்னா 2007இல் ஆரம்பித்தாங்க. இந்த புஞ்சி குழு எப்போ ஆரம்பித்தாங்கன்னா 2007இல். அது அறிக்கையை சமர்ப்பித்தது வந்து 2010இல். வெங்கடாசலையா குழு வந்து 2000இல் ஆரம்பித்தாங்க. நன்றி.